ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னாக்கா விராட் கோஹ்லி கேப்டன்ஷிப்லேருந்து வெளியே வர போகிறாரா அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி வந்திருக்குன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட இது எதனால் நடந்துச்சுனாக்கா இந்த சீசனுடைய ஐந்து போட்டிகளையுமே ராயல் சேலஞ்ச் பெங்களூர் வந்து தோற்றுருக்காங்க. இதுலேயும் வந்து குறிப்பாக வந்து ராயல் சேலஞ்ச் பெங்களூருக்கும் கொல்கத்தாக்கும் இடையிலான போட்டியில் அதிகபட்சமான ரன்களை குவிச்சும் கூட தோல்வியை தழுவுனாங்க ராயல் சேலஞ்ச் பெங்களூர். குறிப்பாக வந்து ராயல் சேலஞ்ச் பெங்களூரை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி அஞ்சு ரன்கள் என்ற இமாலய இலக்கை வந்து செட் பண்ணாங்க. இரநூத்தி ஆறு ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்கோடு தான் வந்து கொல்கத்தா விளையாடினாங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னாக்கா ரசோல் தான் அந்த அணியோட மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருந்தார். பதிமூணு பால் மட்டுமே பேஸ் பண்ணி நாற்பத்தி எட்டு ரன்கள் அடிச்சிருந்தார். ஏழு சிக்ஸ் ஒரு ஃபோர் எம் அடிச்சிருந்தார். இந்த மேட்சை ஈஸியாகவும் ஃபினிஷ் பண்ணாங்க. ஹையஸ்ட் ரன் சேசிங்கில் வந்து கொல்கத்தா வந்து பண்ணக்கூடிய முதல் ஹையஸ்ட் ரன் சேசிங்காக இதுவும் வந்து பதிவாயிருக்கு. இந்த நேரத்தில் இதில் யார் பாதிக்கப்பட்டதுன்னா விராட் கோஹ்லி. இப்போ விராட் கோஹ்லி மேலே நிறைய வந்து சோசியல் மீடியாவில் கருத்துக்கள் பரிமாற்றம் வருது. அதில் முதன்மை கருத்து என்னன்னாக்கா இவரோட கேப்டன்ஷிப் சரி வரல, இவரோட கேப்டன் ஸ்கில்லை வந்து கண்டிப்பாக மாற்றணும், யாரெல்லாம் வந்து அணிக்குள்ளே இன்னும் தேவைப்படுதோ அந்த பவுலர்லாம் எடுக்காமல் இருக்காரு, அதனால் வந்து கண்டிப்பாக இவர் கேப்டன்லேருந்து ரிலீவ் ஆகணும்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அணியோட ப்ரெஷரும் அவருக்கு வந்து இப்போ வந்திருக்கு. அதாவது வந்து ஆர்சிபியோட வந்து மேனேஜ்மெண்ட்டும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதனால் வந்து விராட் கோஹ்லி வந்து கேப்டன்ஷிப்லேருந்து ரிலீவ் ஆக போகிறாரான்றது இப்போதைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இதற்கான விடை வந்து இன்னும் கூடிய விரைவிலே வரும்ன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து விராட் கோஹ்லி கரியரில் மிகப்பெரிய ஒரு டிராபேக்காக பார்க்கப்படுது. போன சீசன்லேயும் ராயல் சேலஞ்ச் பெங்களூர் ஒன்றுமே பண்ணல, இந்த சீசன்லேயும் தோல்வியை தழுவிட்டு இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் விராட் கோஹ்லி இதுலேருந்து எப்படி வரப்போறார்? கண்டிப்பாக ஒரு யூனிக்யூ ஒரு நல்ல ஒரு பிளேயராக, ஒரு இண்டிவிஜுவல் பிளேயராக ஒரு சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். பட் அப்படி வெளிப்படுத்தியும் வந்து அவருக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.